இனிமேல் நம்ம பாலிட்டியை புக் வைஸாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து பாலிட்டி புக்கில் இருக்க சமத்துவம் பெறுதல் என்ற லெசன் தான் பார்க்க போகிறோம். சமத்துவம் பெறுதல். சமத்துவம் பெறுதல ஃபர்ஸ்ட் இருக்கிறது முன்முடிவு. முன்முடிவுனா பாராபட்சத்தை வச்சு தான் முன்முடிவு எடுப்பாங்க. பாராபட்சம் என்பது மற்றவர்களை பற்றி எதிர்மறையான அல்லது தாழ்வான முறையில் கருதுவது. முன்முடிவு அல்லது பாராபட்சம் என்றால் மற்றவங்களை பற்றி எதிர்மறையா அவங்கள பற்றி தப்பா இல்லை தாழ்மையா கருதுறது தான் முன்முடிவு அல்லது பாராபட்சம் எனப்படும். அதுக்கடுத்து முன்முடிவு. மக்கள் தவறான நம்பிக்கையையும் கருத்துக்களையும் கொண்டிருக்கும் போது பாராபட்சம் ஏற்படுகிறது. இப்போ ஒருத்தவங்களை பற்றி அவங்க தப்பானவங்க, அவங்க அப்படிப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு இமேஜினேஷன், அவங்கள பற்றி நம்மளே ஒரு ஒப்பீனியன் எடுத்துக்கிறதுனால தான் பாராபட்சம் ஏற்படுது. Prejudice equal to pre plus judge. முன்முடிவு ஈக்குவல் டு முன் பிளஸ் முடிவு, பாராபட்சம். பாராபட்சம் என்ற வார்த்தை முன்முடிவினை குறிக்கிறது. முன்முடிவு என்பது மக்களின் மத நம்பிக்கை, அவர்களின் அவர்கள் வாழ்கின்ற பகுதிகள், நிறம், மொழி மற்றும் உடை போன்ற பலவற்றை அடிப்படையாக கொண்டுள்ளது. பாராபட்சம் என்றது என்ன? ஒருத்தவங்களை பத்தி, அதாவது ஒருத்தவங்களை பத்தி ஒரு ஒப்பீனியன் நம்மளே கிரியேட் பண்ணி வச்சது, அவங்க இப்படிதான் இருப்பாங்க, அவங்க இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்மளே நம்பிக்கிறது, அதான் முன்முடிவு இல்லை பாராபட்சம்னு சொல்லுவாங்க. அதை எதை பேஸ் பண்ணி எடுப்பாங்கன்னா, இப்போ ஒரு மக்களோட மத நம்பிக்கை இல்லைன்னா அவங்க வாழ்கின்ற சூழ்நிலை, அவங்களோட கலரு, அவங்களோட மொழி, அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி அவங்கள பத்தி ஒரு முன்னாடியே ஒரு முடிவு கொண்டு வந்துருவாங்க. பாராபட்சம் உருவாவதற்கான காரணங்கள். பாராபட்சம் உருவாவதற்கான காரணங்கள் சமூகமயமாக்கல், நிர்ணயிக்கப்பட்ட நடத்தை, பொருளாதார பயன்கள், சர்வாதிகார ஆளுமை, இனமைய கொள்கை, கட்டுப்பாடான குழு அமைப்பு, முரண்பாடுகள். நெக்ஸ்ட் ஒத்த கருத்து. ஒத்த கருத்து முன்முடிவு வலுவாக இருக்கும்போது ஒத்த கருத்து உருவாகிறது. ஒத்த கருத்து என்பது தவறான கண்ணோட்டம் அல்லது ஏதோ ஒன்றை பற்றிய தவறான கருத்தாகும். இப்போ நான் ஒருத்தவங்கள ஒருத்தவங்களை பத்தி தப்பான கருத்தால அவங்கள முன்னாடியே அவங்கள ஜட்ஜ் பண்ணிடுறேன், அவங்க இப்படிவான்னு சொல்லிட்டு. இப்போ என்னோட சர்க்கிள்ல இருக்கவங்களும் அதே நம்புவாங்கல்ல. ஸோ ஒத்த கருத்துனா முன்முடிவை வலுவா நம்புறது தான் ஒத்த கருத்துன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்து சமத்துவமின்மை மற்றும் பாகுபாடு. சமத்துவமின்மை மற்றும் பாகுபாடு. ஒருவர் மற்றொருவரை பாகுபாடுடன் நடத்துவது ஆகும். சமத்துவ சமத்துவமின்மை என்பது என்ன? ஒருவர் மற்றொருவரை பாகுபாடுடன் நடத்துவதுதான் சமத்துவமின்மை. சாதி ஏற்றத்தாழ்வு, மத சமத்துவமின்மை, இன வேறுபாடு, பாலின வேறுபாடுன்னு சொல்லிட்டு நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை ஏற்றத்தாழ்வுடன் நடத்துறது தான் சமத்துவமின்மை. இப்போ அவங்க அந்த கேஸ்ட் நான் இந்த கேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சாதி வேறுபாடு பண்றது, அவங்க அந்த மதம் நான் இந்த மதம், அவங்க இந்த இனத்தை சேர்ந்தவங்க நான் வேற ஒரு இனம், இவங்க வேற ஒரு பாலினம் நான் ஒரு பாலினம்னு சொல்லிட்டு வேறுபாடு பார்க்கறது தான் சமத்துவமின்மைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
இந்த பாக்ஸ்ல இருக்கிறதுல ரொம்ப முக்கியம் பாருங்க. இன நிற வெறிக்கு முடிவு. தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் அதிபரான நெல்சன் மண்டேலா அவர்கள் இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை வாழ்க்கைக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு விடுதலையானார். இவர் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இனவெறிக்கு முடிவு கட்டினார். தென்னாப்பிரிக்காவில் உலகளவில் அமைதி நிலவும் நிலவவும் உலக அளவில் அமைதி நிலவவும் மனித உரிமைகளுக்கான போராட்டத்தில் முன்னோடியாகவும் திகழ்ந்தார். தென்னாப்பிரிக்காவில் இன வேறுபாடு இருந்தது. தென்னாப்பிரிக்காவோட முன்னாள் அதிபர் தான் நெல்சன் மண்டேலா. நெல்சன் மண்டேலா வந்து இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை வாழ்க்கைக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல விடுதலையாகி தென்னாப்பிரிக்காவை இனவெறிக்கு முடிவு கட்டினார். தென்னாப்பிரிக்காவின் இனவெறிக்கு முடிவு கட்டியவர் யார்? Nelson Mandela. இவர் தான் உலக அளவில் அமைதி நிலவுறதுக்கும் மனித உரிமைகளுக்கு போராடுறதுக்கும் முன்னோடியாக திகழ்ந்தார். யாரு? Nelson Mandela. Next இதை பாருங்க, இது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் என்ற அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என்று இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பதினஞ்சு ஒன்று அறிவுறுத்துகிறது. ஆர்டிகல் ஃபிஃப்டீன் பதினஞ்சு என்ன வருதுன்னா பாகுபாடு காட்டக்கூடாது, பாகுபாடு காட்டக்கூடாது ஆர்டிகல் ஃபிஃப்டீன். சாதி பாகுபாடு. இந்தியாவில் சமத்துவமின்மை மற்றும் பாகுபாட்டிற்கான மிக முக்கிய காரணம் சாதி முறையாகும். ஆரம்ப காலங்களில் சமுதாயம் என்பது தொழில் அடிப்படையில் பல்வேறு குழுக்களாக பிரிக்கப்பட்டிருந்ததே வாரணாசி முறை என அறியப்பட்டது. இந்தியாவில் சமத்துவமின்மைக்கான முக்கிய காரணம் என்னது? சாதி முறை தான். ஸ்டார்டிங்கில் இது சாதின்லாம் ஒன்றும் இல்லை, சமுதாயம் தான். அவங்க செய்கிற தொழிலை பேஸ் பண்ணி ஒரு சமுதாயம்னு இருந்தது, பிரிக்கப்பட்டிருந்தது. அதை வாரணாசி முறைன்னு சொல்லுவாங்க. காலப்போக்கில் அதை சாதி முறையாக மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா? டாக்டர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். இவரை பாபா சாஹேப் என்று அழைப்பாங்க. டாக்டர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கரை பாபா சாஹேப் சொல்லுவாங்க. இந்திய சட்ட நிபுணராகவும் பொருளாதார நிபுணராகவும் அரசியல்வாதியாகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் இருந்தார். யாரு? அம்பேத்கர் வந்து இந்திய சட்ட நிபுணர், பொருளாதார நிபுணர், அரசியல்வாதி, சமூக சீர்திருத்தவாதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் எம்ஏ பட்டத்தை பெற்றார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி பட்டத்தை பெற்றார். அதற்கு முன்னால் லண்டன் பொருளாதார பள்ளியில் டிஎஸ்சி பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு எம்ஏ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கொலம்பியால பிஹெச்டி, அதுக்கு முன்னாடி லண்டன் பொருளாதார பள்ளியில டிஎஸ்சி பட்டம் பெற்றார். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவர் அம்பேத்கர். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவர் அம்பேத்கர். எனவே இவர் இந்திய அரசியலமைப்பின் தந்தை என கருதப்படுகிறார். இந்திய அரசியலமைப்பின் தந்தை டாக்டர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். இவர் சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சரகர். சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்? டாக்டர் ராம்ஜி அம்பேத்கர். இவரது மறைவுக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. அம்பேத்கருக்கு எப்பொழுது பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு.
பாலின பாகுபாடு. பாலின பாகுபாடு என்பது இந்தியாவில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு இடையே நிலவும் உடல் நலம், கல்வி, பொருளாதாரம் மற்றும் அரசியல் சமத்துவமின்மையை போன்றவற்றை குறிக்கிறது. பாலின பாகுபாடு ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு இடையே நிலவும் உடல் நலம், கல்வி, பொருளாதாரம், அரசியல் போன்றவற்றை குறிக்கிறது தான் பாலின பாகுபாடு. மத பாகுபாடு. மதம் சார்ந்த பாகுபாடு என்பது நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு தனிநபரின் மீதோ அல்லது குழுவினர் மீதோ சமத்துவமின்றி நடத்துவது ஆகும். மதம் இப்போ நிறைய மதத்துக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு, பாகுபாடு இருக்குது. இப்போ இந்த மதம் இப்படி இருக்கணும், இந்த மதம் இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பாகுபாடு இருக்குது. ஸோ அதான் மத பாகுபாடு. சமூக பொருளாதார சமத்துவமின்மையெல்லாம் இதெல்லாம் வேண்டாம். இந்த பாக்ஸில் இருக்கிறது முக்கியம். ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். எழுத்தறிவு. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு அதிகமாக உள்ள மாவட்டம் கன்னியாகுமரி. எழுத்தறிவு குறைவாக உள்ள மாவட்டம் தருமபுரி. எழுத்தறிவு அதிகமாக உள்ளது கன்னியாகுமரி, எழுத்தறிவு குறைவாக உள்ளது தருமபுரி. பாலின விகிதம். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் அதிகம் உள்ள மாவட்டம் நீலகிரி. அதிகம் உள்ள மாவட்டம் நீலகிரி, குறைவாக உள்ள மாவட்டம் தருமபுரி. பாலின விகிதம் அதிகம் உள்ள மாவட்டம் நீலகிரி, குறைவாக உள்ள மாவட்டம் தருமபுரி. இந்திய அரசியலமைப்பு மற்றும் சமத்துவம். இந்திய அரசியலமைப்பின் பதினான்காவது பிரிவு சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம் என்கிறது. ஆர்டிகல் ஃபோர்டீன் என்ன சொல்லுது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சட்டப்பிரிவு பதினாலு சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்று கூறுகிறது. சாதனையாளர்கள் இதெல்லாம் இப்போ இதெல்லாம் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. அப்துல் கலாம் பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, இறப்பு இரண்டாயிரத்தி பதினஞ்சு. அவுல் பகீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம். அவுல் பகீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம் ராமேஸ்வரத்தில் தமிழக இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தார். அப்துல் கலாம் எங்க பிறந்தார்? ராமேஸ்வரத்தில் தமிழக இஸ்லாமியர் குடும்பத்தில் பிறந்தார். இவர் இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவர். இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவர். மக்களின் குடியரசுத் தலைவர் என்று கூறப்படுபவர் யார்? ஏபிஜே அப்துல் கலாம். ராமநாதபுரத்தில் பள்ளி படிப்பையும் திருச்சி ஜெயின் ஜோசப் கல்லூரியில் பட்ட படிப்பினையும் முடித்தார். சென்னை தொழில்நுட்ப கல்லூரியில் விண்வெளி பொறியியல் படிப்பிற்கு பிறகு பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தில் சேர்ந்தார். இல்லை, இவரோட சின்ன வயசுல அப்துல் கலாம் குடும்ப வறுமையில இருந்ததுனால தன் குடும்பத்திற்கு உதவி செய்யணுன்றதுக்காக சின்ன வயசுல பத்திரிகை விற்று கல்வி கற்றார். ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு இந்தியாவின் மிக உயர்ந்த விருதான பாரத ரத்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு அளிக்கப்பட்டது.
பாரத ரத்னா அப்துல் கலாம் ஐயா அவருக்கு எப்போ கொடுத்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. இவர் இயற்றிய நூல்கள் இந்தியா இரண்டாயிரத்தி இருபது, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள், the luminous spark, mission India. Abdul Kalam எழுதிய நூல்கள் என இந்தியா இரண்டாயிரத்தி இருபது, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள், the luminous spark, mission India. சிறந்த பணியால் இந்தியாவின் ஏவுகணை மனிதர் என்ற பட்டத்தை அவருக்கு அளித்தார். இந்தியாவின் ஏவுகணை மனிதர் யார்? இந்தியாவின் ஏவுகணை மனிதர் ஏபிஜே அப்துல் கலாம். இந்தியாவின் ஏவுகணை மனிதர் ஏபிஜே அப்துல் கலாம். அதாவது திரு திரு விஸ்வநாதன் ஆனந்த். திரு விஸ்வநாதன் ஆனந்த் இவர் சென்னையில் நடுத்தர குடும்பத்தில் பிறந்தார். இவரோட தாயார் சதுரங்க விளையாட்டில், அவங்க அம்மாவுக்கு சதுரங்க செஸ் விளையாடுறதுல இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதனால தான் இவருக்கு அஞ்சு வயது இருக்கும்போதே இவருக்கு செஸ் விளையாட கற்றுக் கொடுத்தார். யார்? இவரோட தாயார். விஸ்வநாதன் ஆனந்த் வந்து ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பத்து மற்றும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் சதுரங்க விளையாட்டின் உலக சாம்பியனாக விளங்கினார். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பத்து மற்றும் பன்னிரெண்டில் உலக சாம்பியனாக விளங்கினார் சதுரங்க போட்டியில். அவரோட பதினாலு வயதில் உலக இளையவர் சதுரங்க போட்டியில் சாம்பியன் பெற்றார். பதினாலு வயதில் உலக இளையவர் சதுரங்க போட்டியில் சாம்பியன் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர். இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டரில் விஸ்வநாதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆனார். நாட்டில் விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதான ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று டு தொண்ணூற்றி ரெண்டு பெற்றார். நம்ம நாட்டில் விளையாட்டு வீரர்களுக்கான உயரிய விருது எது? ராஜீவ் காந்தி கேல் ரத்னா. ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று டு தொண்ணூற்றி ரெண்டில் முதல் வீரர் பெற்ற முதல் வீரர் விஸ்வநாதன் ஆனந்த். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டின் நாட்டின் இரண்டாவது உயரிய உயரிய விருதான பத்ம விபூஷன் விருதினை பெற்றார். விஸ்வநாதன் ஆனந்த் பத்மபூஷன் விருது எப்ப பெற்றார்? இரண்டாயிரத்தி ஏழு. அடுத்து செல்வி சே இளவழகி. சே இளவழகி சென்னை வியாசர்பாடியில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த இவரோட தந்தை ஒரு ஆட்டோ ஓட்டுநர். ரெண்டாயிரத்தி எட்டில் பிரான்சின் கேனஸ் நகரின் ஃபாலெஸ் தேஸ் விழா போட்டியில் தனது முதல் கேரம் சாம்பியன் பட்டத்தை பெற்றார். இரண்டாயிரத்தி எட்டில் பிரான்சின் கேனஸ் நகரில் பாலைஸ் தேஸ் விழாவில் தனது முதல் கேரம் சாம்பியன் பட்டத்தை பெற்றார். இவங்க வந்து ஒரு கேரம் போட்டியாளர். அதே ஆண்டில் தேசிய கேரம் சாம்பியன் போட்டியில் முந்தைய உலக சாம்பியனான ரேஷ்மி குமாரியை தோற்கடித்தார். ரெண்டாயிரத்தி எட்டுலேயே உலக சாம்பியன் உலக கேரம் சாம்பியன் போட்டியில் அதுக்கு முன்னாடி வெற்றி பெற்ற ரேஷ்மி குமாரியை தோற்கடித்தார். அதுக்கடுத்து திரு மாரியப்பன் தங்கவேல். மாரியப்பன் தங்கவேல் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இவரோட தாயார் தனிநபராக இருந்து செங்கல் சூளையில் வேலை செய்து காய்கறிகள் விற்பனை செய்து நாள் ஒன்றுக்கு நூறு ரூபாய் ஊதியம் பெற்று இவரை வளர்த்தார். இவருக்கு விபத்தின் காரணமாக வலது காலில் நிரந்தர பாதிப்பினை ஏற்படுத்தியது. வலது காலில் இத்தகைய பின்னடைவு இருந்தபோதும் பள்ளி கல்வியினை முடித்தார். இவர் நான் பிற மாணவர்களை விட வேறுபாடு கொண்டவன் என நினைத்ததில்லை என கூறுகிறார். நான் பிற மாணவர்களை விட வேறுபாடு கொண்டவன் என நினைத்ததில்லை என்று திரு மாரியப்பன் தங்கவேல் கூறுகிறார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரியோ பாராலிம்பிக் ஆண்கள் உயரம் தாண்டுதலில் டி ஃபார்ட்டி டூ போட்டியில் one point eighty nine metre உயரம் தாண்டி தங்கம் பதக்கம் வென்றார். சமுதாயத்தில் சமத்துவத்தை உறுதி செய்வதற்கான இரண்டு முக்கியமான காரணிகள் பன்முகத்தன்மைக்கு மதிப்பளித்தல் மற்றும் சுதந்திரத்தை உறுதிப்படுத்துதல் ஆகும். ஆர்டிகல் செவன்டீன் பிரிவு பதினேழின் படி இந்தியாவின் தீண்டாமை ஒழிக்கப்பட்டது. ஆர்டிகல் செவன்டீன் என்ன? தீண்டாமையை ஒழித்தல். அவ்வளோதான். இப்போ புக் பேக் கொஷின். சரியான விடையை தேர்வு செய்க. பின்வருவனற்றுள் எது பாரபட்சத்திற்கான காரணம் அல்ல? சமூகமயமாக்கல், பொருளாதார நன்மைகள், அதிகாரத்துவ ஆளுமை, புவியியல். புவியியல் தான் சம் இது பாரபட்சத்துக்கான காரணம் அல்ல. செகண்ட் கொஷின், பாலின அடிப்படையில் நடத்தப்படும் பாகுபாடு குறிப்பிடுவது பாலின பாகுபாடு. பாலின அடிப்படையிலான ஒத்த கருத்து உருவாதல் பெரும்பாலும் சித்தரிக்கப்படுவது திரைப்படங்கள், விளம்பரங்கள், தொலைக்காட்சி தொடர்கள் இவை அனைத்தும். ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் எழுதிய புத்தகங்கள் இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள் இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும் தான். ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. விஸ்வநாத் ஆனந்த் முதன் முதலில் கிராண்ட் மாஸ்டர் ஆன ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இளவழகி சிறந்து விளங்கிய விளையாட்டு கேரம். அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், சாதி, இனம், பாலினம், பிறந்த இடம் ஆகிய அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது? Article fifteen one. B R Ambedkar அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் அதிகமான கல்வி அறிவு பெற்றுள்ள மாவட்டம் கன்னியாகுமரி. பொறுத்துக. பாராபட்சம் பிறரை பற்றி எதிர்மறையாக மதிப்பிடுதல், ஒத்த கருத்து உருவாதல், தவறான பார்வை அல்லது தவறான கருத்து, பாகுபாடு மற்றவர்களை காட்டிலும் சிலரை தாழ்வாக நடத்துவது. பிரிவு ஃபோர்டீன் பிரிவு பதினான்கு சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பிரிவு பதினேழு தீண்டாமை ஒழிப்பு. கோடிட்ட இடங்களை நிரப்புக.
ஒன்று, டேஷ் என்பது மற்றவர்களை பற்றி எதிர்மறையாக அல்லது தாழ்வான முறையில் கருதுவதாகும். பாரபட்சம். இரண்டு, டேஷாம் ஆண்டு ஏபிஜே அப்துல் கலாம் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. மூன்று, இந்தியாவில் மிக உயர்ந்த விளையாட்டு விருதான ராஜீவ் கேல் ரத்னா விருதினை முதன் முதலில் பெற்றவர் விஸ்வநாத் ஆனந்த். நான்கு, சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் முதல் சட்ட அமைச்சர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். ஐந்து, இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி குறைந்த பாலின விகிதம் உள்ள மாவட்டம் தர்மபுரி. அவ்வளோதான். இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.